டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம sri sairam T N P S C பயிற்சி மையத்தில் கொடுக்கக்கூடிய முக்கிய வினாக்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனல் மூலமாக காவலர் தேர்வுக்கு நூறு நாள் பயிற்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் நோக்கம் நூறு நாட்கள் நூறு தேர்வு நூறு சதவீதம் வெற்றி. நம்மளுடைய சேனல் மூலமாக கொடுக்கக்கூடிய வினாக்களை நோட் போட்டு டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் நூறு சதவீதம் தேர்ச்சி, அதாவது செவன்ட்டி அவுட் ஆஃப் செவன்ட்டி, அதுதான் உங்களோட டார்கெட்டு. அதுக்கு இந்த நூறு நாள் பயிற்சி திட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இதை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய இன்ஸ்டியூட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நாடு ஆப்ஷன் சி இந்தியா. இந்தியா எந்த நாட்டுடன் அதிகபட்ச நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது அப்படின்னா ஆப்ஷன் பி வங்களாதேசம். ஆப்கானிஸ்தானுடனான இந்திய எல்லையின் நீளம் ஆப்ஷன் பி நூற்றி ஆறு கிலோமீட்டர். இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் ஆப்ஷன் சி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். இந்தியாவையும் இலங்கையும் பிரிப்பது ஆப்ஷன் பி பாக் நீர் சந்தி. இந்தியா ஒரு துணைக்கண்டம். இந்தியா ஒரு துணைக்கண்டம் ஆப்ஷன் ஏ. புவியானது ஒரு டிகிரி தீர்க்க கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் ஆப்ஷன் சி நான்கு நிமிடம். இந்தியாவின் தீர்க்க ரேகை பரவல் ஆப்ஷன் ஏ அறுபத்தெட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தைந்து கிழக்கு தீர்க்கம் வரை. இந்திய நிலப்பகுதியின் தென்முனை ஆப்ஷன் பி குமரிமுனை. இந்திய திட்ட நேரத்திற்கு உரிய தீர்க்க ரேகை ஆப்ஷன் ஏ எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க ரேகை. இந்தியாவின் தென்கோடி முனை ஆப்ஷன் டி இந்திரா முனை. இந்தியாவின் தென்கோடி பகுதியான இந்திரா முனை எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா ஆப்ஷன் பி அந்தமான் நிக்கோபார். இந்திரா கோல் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா ஆப்ஷன் சி ஜம்மு காஷ்மீர். கிழக்கு மேற்காக இந்தியாவின் நீளம் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். இந்தியாவின் மையத்தில் செல்லும் அட்சரேகை ஆப்ஷன் சி கடகரேகை. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் ஆப்ஷன் பி விசாகப்பட்டினம்.
இந்தியாவில் உள்ள மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்? Option B Aravalli. உலகின் இளமையான மற்றும் மிக உயரமான மலைத்தொடர்? ஆப்ஷன் ஏ இமயமலைத்தொடர். உலகின் கூரை என அழைக்கப்படுவது? ஆப்ஷன் பி பாமிர் முடிச்சு. போலன் கணவாய் எங்கு அமைந்துள்ளது? Option C Pakistan. Trans இமயமலை இவ்வாறும் அழைக்கப்படுகிறது. டிரான்ஸ் இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி திபெத்தியன் இமயமலை. உலகின் உயரமான சிகரம்? Option B Everest. Kanchenjunga சிகரத்தின் உயரம்? ஆப்ஷன் சி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர். கங்கோத்ரி, சியாச்சின் போன்ற பனியாறுகள் எம்மலையில் உற்பத்தியாகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி இமாத்ரி. எவரெஸ்ட் சிகரம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி நேபாளம். நங்க பர்வதம் சிகரம் எங்கு அமைந்துள்ளது? Option A India. இந்தியாவில் உள்ள மிக உயரமான சிகரம்? Option A K two. Nanda Devi சிகரம் எங்கு அமைந்துள்ளது? Option D India. தீபகற்ப பீடபூமியின் உயர்ந்த சிகரம்? Option B Anamudi. Aravalli மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம்? Option C Guru Shikhar. Dear friends, நம்மளுடைய sri sairam பயிற்சி மையத்தில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான நேரடி பயிற்சி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் சேர விருப்பம் உள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பயிற்சியில் சேர்ந்து படிக்க முடியாத மாணவர்களுக்கு நம்மளுடைய sri sairam பயிற்சி மையம் வழங்கக்கூடிய புத்தகத்தை பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெறலாம். புத்தகம் தேவைப்படும் மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி புத்தகம் பெற்றுக்கொள்ளலாம். All the best. நன்றி.